Hello Yogam viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீட்டில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்காங்களா? ஓகே, ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம Yogam சேனலில் உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில் என்ன சூப்பரான ஒரு ஹெல்த் டிப் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இளநரை பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? இந்த இளநரையை போக்குறதுக்கு சூப்பரான ரெமெடி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸை விடவே லேடிஸ் தான் இளநரை பிரச்சனையினால அதிகமாக ஒரு கூச்சமாகவும் வந்து ரொம்ப ஒரியாகவும் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்ஸுக்குமே கூட இளநரைகள் வருது, இருந்தாலும் அவங்க வந்து அதை அந்த அளவுக்கு கேர் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் லேடிஸ்க்கு மட்டும் ஐயோ நமக்கு இந்த இடத்துல நரமுடி வந்துருச்சு, ஐயோ இந்த சைடு கொஞ்சம் லைட்டாக ஆரம்பிச்சிச்சு, அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கான இளநரையை போக்கக்கூடிய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். எல்லாமே சூப்பரான ஹோம் ரெமெடி தான். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி இளநரையை தடுத்துக்கோங்க. இந்த இளநரை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பரம்பரை பிரச்சனையே கிடையாது. சத்துக்கள், விட்டமின்ஸு, அதுக்கப்புறம் இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட்டு, நம்ம ரொம்ப அனிமிக்காக இருக்கிறது, இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கிறனால தான் வந்து இளநரை ஏற்படுது. நம்மளோட ஸ்கின்ல மெலனின் குறைபாடு இருந்தது அப்படின்னா இளநரை கண்டிப்பாக தோன்றும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முடிக்கு தேவையான கரோட்டின் குறைபாடு இருந்ததுனாலும் இளநரை சீக்கிரமாகவே உருவாக ஆரம்பிச்சிரும். மேக்சிமம் எந்த ஏஜ்ல இருந்து எந்த ஏஜ் வரைக்கும் இளநரை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா, ஒரு 3 வயது குழந்தையிலிருந்து 30 வயது உள்ளவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய வரக்கூடிய இந்த முடி தான் வந்து நம்ம இளநரை அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுக்கு சூப்பரா எப்படி ஹோம் ரெமெடி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? narai mudi சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மெயினாக நம்ம இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவுகள், கீரைகள், காய்கறிகள் இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நுரையீரலில் எனர்ஜி லெவல் குறைஞ்சுது அப்படின்னாலும் ஸ்கின் மற்றும் தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல்ஸ் கொண்டு தான் இந்த டை வந்து தயாரிச்சிருக்காங்க, அதனால் நம்ம இந்த ஹேர் டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில வந்து ரசாயன பொருட்கள் கலந்து சாயத்தை வந்து தலைக்கு பூசுகிறோம் இல்லைங்களா, அதுவுமே கூட கொஞ்சம் கம்மியாக இளநரை இருக்கிறவங்களுக்கு கூட அதிகமான நரையை தான் ஏற்படுத்துமே தவிர கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இயற்கையான பொருட்களை வச்சு நம்ம எப்படி இளநரையை தடுக்கிறதுக்கு ஹோம் ரெமெடி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நெல்லி வற்றல், அதாவது பெருநெல்லி, வெண்மிளகு, கடுக்காய், கஸ்தூரி மஞ்சள், வேப்பம் விதை, இந்த 5 பொருட்கள் சேர்ந்த பஞ்சகற்பம், இதை வச்சு தான் நம்ம சூப்பராக ஒரு ஹோம் ரெமெடி தயார் பண்ண போகிறோம். இதெல்லாம் என்னென்ன அளவுகளில் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த பஞ்சகற்பம் எல்லாமே என்னென்ன அளவுகளில் எடுத்துக்கணும் அப்படின்னா, நெல்லி வற்றல் 1.5 கப் எடுத்துக்கோங்க. அதாவது 1.5 கப் அப்படின்னா நீங்கள் நார்மலாக எந்த பவுலில் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். வெண்மிளகு 1.25 கப், கடுக்காயுடைய தோல் 1 கப், கஸ்தூரி மஞ்சள் 3/4 கப்பு, வேப்பம் விதை 1/2 கப். இதையெல்லாம் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு காய வச்சு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, கரிசலாங்கண்ணி கீரை நமக்கு தேவைப்படுது. கரிசலாங்கண்ணிலேயே வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது. இப்போ நமக்கு இந்த இடத்துல தேவைப்படுறது வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணியை நல்லா இவ்வளோ கீரை அளவுக்கு எடுத்து மொத்தத்தில் நீங்கள் எந்த கப்பில் இவ்வளோ நேரமாக அந்த பஞ்சகற்பம் எடுத்தீங்களோ அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு நமக்கு வந்து இந்த கரிசலாங்கண்ணி சாறு வரணும். அந்த மாதிரி நீங்கள் கீரை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டினீங்க அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நேரமாக எடுத்து அந்த பவுலில் 2 பவுல் அந்த லிக்விட் வரணும். கீரையோட லிக்விட் 2 பவுல் வரணும். நீங்கள் எவ்வளோ இந்த ரேஷியோவில் பவுட்ரு எடுத்தீங்களோ அந்த பவுடரையும் இந்த கீரையில் எடுத்த சாறையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிலில் ஒரு 4 நாள் நல்லா வெயிலில் நீங்கள் வைக்கணும். வெயிலில் வைக்கணும். திரும்ப ஈவினிங் டைம் எடுத்து வச்சிடணும். ஃபங்கஸ் பிடிக்காமல் மெயினாக பார்த்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு பொருளுமே கெட்டுருச்சு அப்படின்னா அது நம்ம வெளியில் அவுட் சைடு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இன்சைடு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அது கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்திடும் இல்லைங்களா? அதனால் 4 நாள் நல்லா வெயிலில் இந்த கரிசலாங்கண்ணி நீர் கலந்த இந்த பவுடரை வந்து நீங்கள் நல்லா வெயிலில் 4 நாள் காய வச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லியும் யூஸ் பண்ணலாம், வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் இந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா பசும்பால் கலந்து, பச்சை பசும்பாலாக இருந்தால் கூட மோஸ்ட்லி ஓகே தான். பச்சை பசும்பால் காய வச்சது எதுனாலும் ஓகே, பச்சை பசும்பால் பெட்டர். இதை நீங்கள் அந்த பவுடரில் நல்லா காய வச்சு எடுத்து அந்த பவுடரில் கலந்து நீங்கள் வந்து ரெகுலராக உங்களோட ஸ்கேல்ப்புக்காக இருக்கட்டும், ஹேருக்காக இருக்கட்டும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அல்லது 1 ஹவருக்கு அப்புறம் கூட நீங்கள் நல்லா குளிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு ஒரு 1 வீக்லேயே தெரிஞ்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். மெயினாக இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஹேர் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். ஹேர் டை யூஸ் பண்ணும்போது எப்படி நல்லா தலை குளிச்சுட்டு தான் அப்ளை பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணும்போதும் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் இதை நல்லா ஸ்கேல்பில் ஹேர்ல எல்லாம் படுற மாதிரி அப்ளை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா டெய்லியும் கூட பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது தான். இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்களேன், நல்லா பசும்பாலில் கலந்து சூப்பரான ஒரு ரெமெடி உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் மருதாணி யூஸ் பண்ணால் கூட உங்களோட ஹேர் வந்து ரொம்ப கோல்டு கலரில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து வெளியில் போகிறதுக்கு வரத்துக்கு ஒரு சிலர் வந்து ஐயோ மருதாணி வேணாம்ப்பா, அது கலரே கோல்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இந்த நேச்சர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஹேருக்கு நல்ல க்ரோத்தும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹேர் வந்து ரொம்ப ஸ்மூத் அண்ட் சில்கியாகவும் இருக்கிறது நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். ஸோ இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
இந்த ஹேர் பேக்கில் வெளிப்புறமாக பலன் மட்டும் இல்லாமல் உள்புறமாக பலன்களும் இருக்குது. என்ன அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி. இந்த பேக்கு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. அப்புறம் இதில் அயனும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பேக்கை யூஸ் பண்ணுறனால எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, முடி வளர்ச்சிக்கும் நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு இன்னொரு சூப்பரான ஹெல்த் டிப் என்ன அப்படின்னா, நம்மளோட தலைமுடியை சீவும் போது ஆக்சுவலாக இங்கே இருந்து சீவாமல் நம்மளோட முடியை முன்னாடி எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருந்தே நீங்கள் சீவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மேலேருந்து சீவுனீங்க அப்படின்னா அதிகமாக சிக்கும் இருக்காது. உங்களுக்கு வந்து முடி உதிர்தல் பிரச்சனை ரொம்ப ரொம்ப குறையும். அப்புறம் நீங்கள் இன்னுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லியும் காலையில் 2 மினிட்ஸ், ஈவினிங் 2 மினிட்ஸ் இந்த மாதிரி, அதாவது நல்ல ஒரு சீப்புலேயே வந்து ஒரு பக்கம் பெரிய பல் இருக்கும், இன்னொரு பக்கம் சின்ன பல் இருக்கும் இல்லைங்களா? அந்த பெரிய பல் இருக்கிற பகுதியில் தான் நீங்கள் முடியை கீழேருந்தே சீவிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே சீவினீங்க அப்படின்னாலும் முடி உதிர்தலை தடுக்க முடியும். டெய்லியும் காலையில் 2 மினிட்ஸ், ஈவினிங் 2 மினிட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பெரிய பல் இருக்கிற சீப்பை வச்சு இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே நம்மளோட ஸ்கேல்பில் இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணி கொடுத்தீங்க, இதுவுமே காலையில் 2 மினிட்ஸ், ஈவினிங் அதாவது நைட் தூங்கும்போது 2 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதாவது முடியோட வேர்க்கால்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் சீராகி இதுவுமே முடி வளர்ச்சி பெறுறதுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டிப்பாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு முதிரை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது பிரசன்ன முதிரை. இந்த முதிரையை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட 2 கை விரல்கள்லையும் கட்டை விரலை தவிர மற்ற விரலோட இந்த நகங்களோட நுனிகள் மட்டும்தான் மோதணும். இந்த மாதிரி நீங்கள் ரப் பண்ணணும். ரொம்ப ஹார்டாக ரப் பண்ணக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் ஆஸ் யூஷுவல் ரொம்ப ரிலாக்ஸாகவும் 2 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் இப்படி ரப்பிங் கொடுத்தீங்கன்னா போதும். அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா பாடி ரொம்ப ஹீட் ஆயிரும். 2 மினிட்ஸ் மட்டும் காலையில் 2 மினிட்ஸ், ஈவினிங் 2 மினிட்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ரப் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட முடி வளர்ச்சிக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நாம தினம் ஒரு வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு இந்த முடி வளர்ச்சிக்கு என்ன ஒரு வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட இடது கையில இந்த கட்டை விரல்ல ஃபர்ஸ்ட் ஜாயின்ல இப்படி ரொட்டேட்ல ரப் பண்ணணும், செகண்ட் ஜாயின்ல ரொட்டேட்ல ரப் பண்ணணும், அதுக்கப்புறம் லாஸ்ட் ஜாயின்ல இருந்து இப்படி நீங்க வந்து ஒரு இந்த விரலுக்கு மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா டெய்லியும் 2 to 5 minutes இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த 2 ஜாயின்லையும் ரொட்டேட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் மசாஜ் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களோட முடி வளர்ச்சிக்கு இந்த வர்ம புள்ளி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆள்காட்டி விரல் நடுவிரலுக்கு சென்டரில் இந்த இடத்துல 2 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களோட ஹேர் ஃபால் ஆகாமல் நல்ல க்ரோத் ஆகிறதுக்கு சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த 2 வர்ம புள்ளி டிப்பையும் நீங்கள் யூஸ் பண்ணி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
என்ன Yogam வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக நான் சொன்ன இந்த ஹேர் கேர் பேக் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் யாருக்காவது ரொம்ப ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த பேக் எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி சூப்பர் சூப்பரான ஹெல்த் டிப் உங்களுக்கு ரெகுலராகவே வேணும் அப்படின்னா நம்மளோட Yogam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. And then shining off Sangeetha. இந்த மாதிரி நிறைய வீடியோஸில் நான் ஹெல்த் டிப்லாம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Yogam சேனலில் மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.